சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய அக்கா கிட்ட தான் வந்து இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க போறோம். அக்கா சொல்லுங்க, உங்க பேர் என்னக்கா?
என் பேர் ரேவதி.
ரேவதி அக்காவுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்?
நான் எனக்கு பத்தொன்பது வயசுல இருந்து நான் பாக்குறேன். இப்போ குறைஞ்சது ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஆகுது. எத்தனை வருஷம் பாத்துக்கோங்க, நீங்களே பாத்துக்கோங்க.
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி
முப்பத்தி மூணு வருஷம் இருக்கும், முப்பத்தி நாலு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
இந்த ரோட்ல உட்காந்துங்கிறீங்க, கொசுலாம் பயங்கரமா கடிக்குமா?
எல்லாமே கடிக்க தான் செய்யுது, கடிக்க தான் செய்யும். பொதுவான
எத்தனை பேர் உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது?
கூட்டம்னா எங்க ஆளுங்களை கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, இப்ப இந்த மாதிரி ஜோதிடம் பாக்குறவங்க உங்க ஆளுங்க எத்தனை பேர்?
அது கணக்கே இல்லைங்க, எல்லாருமே பாக்குறாங்க இப்ப.
நூறு பேர் இருப்பாங்களா?
அதிகம் பிறக்கிற குழந்தைங்க கூட இப்ப எல்லாமே இப்ப எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல இல்ல, இப்ப ஆஹ்
வாக்கு வாங்குறவங்க எல்லாமே பாக்குறாங்க. வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்த்துருவாங்க, ஜோசியம் பார்ப்பாங்க.
வாக்கு எடுக்கிறதுனா என்ன பண்ணுவீங்க?
அது பெண் குழந்தையா பிறந்தா அது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விரதம் இருந்து அது வாக்கு வாங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
வாக்கு வாங்குறதுன்றது எப்படி? அது தெய்வத்துக்கிட்ட இருந்து வாங்குவீங்களா?
தெய்வத்துக்கிட்ட அதுக்குன்னு ஒரு இது மடம் இருக்கும். அந்த மடத்துல நம்மளை போய் விட்டுருவாங்க. சின்ன வயசுலயே, அறியாத வயசுல, ஒரு பதினோரு வயசுக்குள்ள அந்த இடத்துல வந்து நாற்பத்தெட்டு நாள் அவங்களே பாத்துருவாங்க நம்மளை. பார்த்துக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சோன்னா பெத்தவங்களை வர வச்சு மொட்டை போட்டு காது குத்தி அவங்க கையில பிரம்பு கொடுத்து நாக்குல அந்த நாற்பத்தெட்டு நாள் நாக்குல ஏதோ ஒண்ணு வைப்பாங்க. அது நாக்குல வர்ற வார்த்தைகள்.
இப்போ உங்களுக்கு உங்க அனுபவத்தை வச்சு சொல்லுவீங்களா இல்ல உங்க தெய்வத்தை வச்சு சொல்லுவீங்களா? பொதுவா எந்த தெய்வம் உங்ககிட்ட பேச?
நான் கடவுளை வச்சுதான் சொல்லுவேன். எனக்கு எங்க அம்மா கருமாரி தான், கருமாரி தான் பேசுவா.
இல்ல இப்ப வாக்கு சொல்ற எல்லாருமே கருமாரி தான் வச்சிருப்பாங்களா?
அப்படியே சக்கம்மா வாக்கு தான் சொல்லுவோம் நாங்க. ஆனா எனக்கு பார்வதி வாக்கு தான். பார்வதி பார்வதியை தான் சக்கமா சொல்றோம். எல்லாம் அம்பாள்னா எல்லாம் ஒரே தானே, ஆனா பேருக்கு ஜக்கம்மா வாக்கு.
இப்போ கரெக்டா இருக்குமா இல்ல எப்படிங்கக்கா பொதுவா?
நீங்க நம்புனீங்கன்னா நூத்துக்கு நூறு உண்மை. நம்பிக்கையே இல்லாம பாக்குனீங்கன்னா நான் எப்படி உண்மை சொல்ல முடியும்?
நீங்க சொல்ல சொல்ல சில பேரு சரியில்லை, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்லுவாங்க.
அவன் தூங்குற மாதிரி நடிக்கிறான். நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுல்ல நம்மளால. நம்மளால போ நாமும் பொறுப்பு இல்லை. உண்மையிலே தூங்கி இருந்தாங்கன்னா எழுப்பலாம். அவன் தூங்குற மாதிரி நடிச்சானா என்னால எழுப்ப முடியாது.
நிறைய கேரக்டர் பாப்பீங்க இந்த ரோட்ல இருக்கிறதுனால. எல்லாம் குடிகாரன் வருவான், நல்ல வருவான், கெட்ட வருவான். எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதெல்லாம் எங்களுக்கு பயம் தெரியாதுங்க. அவன் நல்லவன் கெட்டவன் நம்ம கிட்ட வந்து என்னங்க பண்ண போறான்? மத்தவங்க கிட்ட வம்பு பண்ணலாம். நம்ம ஜோசியம் பாக்குறவங்க நம்ம கிட்ட வம்பு பண்ண மாட்டாது.
எல்லாருமே வந்து சோகத்துல, அம்மா இன்னைக்கு நான் சாவ போறேன், முடிவு எடுத்துட்டேன், எனக்கு ஜோசியம் பாருங்க, இருக்கணுமா வானா வான்னு அப்படின்னு கேட்டவர் இருக்காங்களா?
நான் நூத்துல கோடி பேர் கேட்டிருக்காங்க. அத கடல்ல போய் விழுவ போறேன், ஜோசியம் பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. உங்ககிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் உயிர் வாழணும் எனக்கு ஆசை இருக்குமா அப்படின்னு சொன்னவங்க ப நூறு பேர் கோடி பேர்.
இப்போ மக்கள் பொதுவாகவே வாழறதுக்கு விரும்புறாங்களா இல்லாட்டி சாவறதுக்கு விரும்புறாங்களா?
வாழ்றதுக்கு தாங்க விரும்புவான். ஒவ்வொரு மனிதனும் வந்து ஜோசியம் பாக்குறவன் வாழதான் விரும்ப ஆசைப்படுறான். அதை எவனோ ஒருத்தன் சாவை முடிவு எடுத்துக்கிட்டு வந்து பாத்துருக்கவங்க எத்தனையோ பேரு.
இப்ப நீங்க அதை அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படி ஐயா உங்களுக்கு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவீங்களா, இல்ல முடிஞ்சிச்சு உங்க விதின்னுவீங்களா?
கண்டிப்பா வாழ்க்கை இருக்கு அவனுக்கு. அவன் சாகணும்னு நினைச்சாலும் அவன் சாவு வராது அவனுக்கு, கண்டிப்பா வராது.
யாராவது ஒருத்தர் காப்பாத்திடுவாங்க.
யாராவது ஒருத்தர் காப்பாத்திடுவாங்க. அதனால சாவு கிடையாது. அதுல இருந்து வெளியே கொண்டு வந்துருவோம் நாங்க.
இப்ப நீங்க முப்பத்தி மூணு வருஷத்துல சம்பாதித்ததுன்னா என்ன சம்பாதிச்சீங்க? பேரா, புகழா, இல்லாட்டி பணமா?
என்னை பொறுத்தவரைக்கும் பேர் தான், பணம் எல்லாம் கிடையாது.
இப்ப குறைஞ்சது எவ்வளவுக்கா உங்க கையில?
குறைஞ்சது
எவ்வளவு உங்க கையில காணிக்க?
காணிக்கை வந்து நூத்தி பதினோரு ரூபா குறைஞ்ச காணிக்கை. அதுதான் ஜோசி காணிக்கை. கயிறு
சில பேர் ஐம்பத்தோரு ரூபா வாங்குறாங்க, பதினோரு ரூபா.
கயிறு அதெல்லாம் காலம் மலையேறிச்சுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா கைரேகை. பேர் ராசி முத்துக்குறி போட்டு பாத்தீங்கன்னா நூத்தி பதினோரு ரூபா.
அது என்ன கணக்கு இருக்கா பதினோரு ரூபான்றது?
அது பதினோரு ரூபான்னா அம்பாளுடைய வாக்கு அது. அது ஒரு ரூபாய் எடுத்து வைப்போம், பதினோரு ரூபாய் எடுத்து வைக்கலாம். இல்ல இப்ப ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எடுத்து வைப்போம். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஜக்கம்மா ஆலயத்துல போய் நாங்க காணிக்கையா செலுத்திடுவோம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு?
சொல்ல முடியாதுங்க. பத்து பேரும் பார்க்கலாம், இல்ல போட்டும் எடுக்கும் நம்மளுக்கு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து உட்காருது இல்ல.
இல்லக்கா, இப்ப நேத்து எவ்வளவு உங்களுக்கு சம்பாதிச்சீங்க?
நேத்து நான் வரல, ஞாயிற்றுக்கிழமை லீவு எனக்கு. எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை நான் வரவே மாட்டேன். கிடைக்கும் ஒரு நாலு ஜோசியம் மூணு ஜோசியம் நானூறு ஐநூறு சம்பாதிக்கலாம். இல்லைன்னா அதுக்கு மேலையும் கிடைக்கலாம். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம கூட போவோம் நாங்க.
எல்லா மனநிலையில தான் வருவீங்களா?
கண்டிப்பா நம்மளுக்கு இன்னைக்கு ஓடும் சொல்லி என் வீட்லயே எனக்கு தெரியும். இருந்தாலும் கடமையை நம்ம செய்வோம் வந்து.
இப்ப வீட்டுல இருந்து கிளம்பும்போதே இன்னைக்கு அஞ்சு பேர் வருவாங்கன்னு தெரியுமா?
கண்டிப்பா எனக்கு தெரியும் இன்னைக்கு ஆள் வருவாங்க, இன்னைக்கு கண்டிப்பா ரேவதி அம்மாக்கு வருமானம் உண்டு, அம்பாள் கொடுப்பா எனக்கு தெரியும். ஆனா மனசு வீட்டுக்குள்ளே சொல்லிடும், நீ போறது வேஸ்ட், இருந்தாலும் நம்ம கடமையில இருந்து தவறக்கூடாது, அது வருவாங்க.
இப்போ உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது உண்டா?
கண்டிப்பா டாக்டருக்கு எப்படி அவன் உடம்பு தெரியுதோ எனக்கு என்னோட எதிர்காலம் எனக்கு தெரியதான் செய்யும். நான்
எதை பார்த்தா பயங்கர அலர்ஜி ஆவீங்க? தீய சக்தியா தெய்வ சக்தியா?
எனக்கு தெய்வ சக்திக்கும் பயம் கிடையாது, தீய சக்திக்கும் பயம் கிடையாதுங்க. எதுக்குங்க பயப்படணும்? தப்பு செஞ்சாதாங்க பயப்படணும். மனசாட்சிக்கு தான் பயப்படுவேன்.
இப்ப ஒரு பொண்ணோட உடம்புல தீய சக்தி இருக்குன்னா அந்த பொண்ணை உட்கார வச்சு பேசுவீங்களா?
கண்டிப்பா பேசுவேனே. ஏன் அதனால நம்மளுக்கு என்ன பாதிப்பு? நம்மளுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது இல்ல.
இப்ப மத்தவங்க மாதிரி இந்த தாயத்தை கொடுக்கறது, தகடு கொடுக்கறது எல்லாம் கொடுப்பீங்களா?
எல்லாமே கொடுப்பேங்க. மாந்திரம் மையம் எல்லாமே நான் செய்வேன். கேட்கறவங்க தான் செய்வேன், நம்பிக்கை இருக்கிறவங்க தான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன்.
இந்த பாக்ஸ்,
நான் கட்டாய கட்டாயப்படுத்த மாட்டேன், யாருமே கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஆனா செய்வேன், எல்லாருக்கும் செய்வேன், எல்லாமே செய்வேன்.
இந்த மை, தாயத்து, தகடு இதெல்லாம் வேலை செய்யறது உண்டா?
கண்டிப்பா உண்டுங்க. ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும், ஆணுன்னு ஒண்ணு இருந்தா பெண்ணுன்னு ஒண்ணு இருக்கும். மனிதன் அதே போல வானம் இருக்கு, பூமி இருக்கு. அதே போல மனுஷனா படைச்ச படைப்புலையும் ரெண்டு ரெண்டு தான். காது ரெண்டு, கண்ணு ரெண்டு, நாக்கு கூட ரெண்டு தான். வார்த்தை ஒண்ணு சொல்லு, நாக்கு உள்நாக்கு ஒண்ணு இருக்குல்ல, கை ரெண்டு கால் ரெண்டு. ஏன் உடம்புக்குள்ள இருக்கிற கிட்னி கூட ரெண்டு தானே.
அப்ப நல்லது ஒண்ணு இருக்கும்போது கெட்டது ஒண்ணு இருக்கும். இதயம் ஒண்ணு, அது இதயம் ஏங்க ஒண்ணு இருக்கு நீங்க கேட்க கூடாது. மூளை ஒண்ணு இருக்குன்னா அது அறிவு சம்மந்தப்பட்டது மூளை. இதயம் வந்து நல்லதை நினைக்கக்கூடியது சில வார்த்தைகள். மனிதனுக்கு எல்லாமே ரெண்டு இருக்கும்போது தீய சக்தின்னு ஒண்ணு தான், நல்ல சக்தின்னு ஒண்ணு இருக்கும்.
இப்போ உங்களை கையில வந்து ஒரு முறை பார்த்துட்டு போயிருப்பாங்க, அடுத்தடுத்து அவங்க பரம்பரை பரம்பரையா வர்றவங்களாம் இருக்காங்களா?
அதுல ஒரு ஒரு இருபது குடும்பம் இருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சின்ன பிள்ளையில பார்த்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ பண்றவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கேட்டா போன் போட்டு பேசுவாங்க.
இப்போ ரெண்டு பேர் வந்து உட்கார்றாங்க காதலர்கள். இது உங்க லவ் வந்து கடைசி வரையும் இருக்காது, புட்டுக்கும். நீங்க ஆனா நீங்க என்ன சொல்றீங்க?
நான் உண்மையே சொல்லிடுவேங்க, ஓப்பனா சொல்லிடுவேன். முந்தா நாள் கூட ஒருத்தர் வந்தாரு, கேட்டாரு, அது பேர்லாம் சொல்லக்கூடாது, பார்த்தாலும் பாப்பாரு, இது நடக்காது அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டேன். அது உண்மை. காதலர்கள்கிட்ட கூட உண்மையை சொ பொய் சொல்லிடலாம், ஆனா அடுத்தவங்க பொண்டாட்டியை கேட்கும் போது உண்மையை தானே சொல்லி ஆகணும். அது சில அடுத்த சில பேருங்களுக்கு நான் உண்மையை சொல்லிடுவேன், நடக்கும் நடக்காது.
அது வந்து அடுத்த மண்டாடி தான். இப்ப இது வந்து ரொம்ப நாள் இருக்கும், இது ரொம்ப நாள் இருக்காது, இவனை நம்பு இவனை நம்பாத.
நம்பாத, ஏன் நம்புற, வேஸ்ட், அந்த பின்னால போகாதன்னு சொல்லுவேன். மீறி போனாங்கன்னா அவங்களோட இஷ்டம் அது.
இப்ப ரெண்டு பேர் உட்காந்து இருந்தாங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் உட்கார்றாங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உட்காந்தானா வாழ்க்கை நல்லா இருக்கு, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, பாத்துங்கன்னு சொல்லுவேன். ஒளிவு மறைவா தான் சொல்ல முடியும், அதுக்கு டைரக்டா அவங்க சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, கண்டா இருக்கிறது சொல்லுவீங்களா? உயிர் உங்களுக்கு உயிர் பயம் இருக்கு, உயிர் கண்டம்.
மனிதனுக்கு வந்து பிறப்புன்னு இருக்கும்போது இறப்புன்னு இருக்கும்போது அதை வந்து நேச்சுரலா சொல்லக்கூடாது யார்ட்டுமே. கேட்கறவங்களுக்கு சொல்லுவேன். கேட்கறவங்க யாருக்கு கேட்பாங்க?
இறப்பு இறப்ப சொல்லுவீங்களா?
வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, சீரியஸா இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்களோ அவங்களுக்கு வந்து ஆயில் எப்பமா பிரியும் அவங்களா கேட்பாங்க. அவங்களுக்கு தான் அவங்க சொல்லுவோம்.
நீங்க குறிச்சு கொடுத்தா கரெக்டா நடந்துருமா?
குறிச்சு கொடுத்தா இல்ல கண்டு இந்த மாதிரி மரணம் இருக்கு இத்தனை நாளுக்குள்ள, இது தாண்டிட்டா கொஞ்சம் ஆயில் கெட்டின்னு சொல்லுவேன்.
இப்ப ஒருத்தர் ஐசி வார்டுல இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல, இவரு
அத நான் பிழைக்க வச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
நல்லா ஏஞ்சி வந்துருவாரு சொல்லியிருக்கேன் நான் நூத்துக்கு. ஆனா சாவுவாங்க நான் சொன்னதே கிடையாது இது வரைக்கும்.
இது
இது வரைக்கும் நான் சொன்னதில்லை.
நல்லதான் சொல்லணுமா ஜோசியத்துல? எப்படி
அப்படி இல்ல, அவங்களா கேட்டா கூட மரணம் சொல்லக்கூடாது இல்லையா? மரணம் அந்த ஈசன் எழுதப்பட்டது, அது நம்ம சொல்லக்கூடாது. மரணம் இருக்கு, ஆனா இப்போதைக்கு இந்த ஒரு மாசம் போகணும், ஒரு மாசம் போயிட்டாருன்னா அவருக்கு ஆயில் பிச்சை நிறைய இருக்குதுன்னு சொல்லுவேன்.
இப்போ பொதுவா நீங்க கூப்பிடுற தெய்வம் வந்து எல்லாமே உங்க நாக்குல வந்து சொல்லிடும்.
எனக்கு வந்து எங்க அம்மா கருமாரியை தவிர வேற யாரும் நான் கூப்பிட மாட்டேன் அதிகமா. எங்க அம்மா கருமாரி, என் அப்பன் சிவன், அதான் பார்வதி சக்தி சிவசக்தியை தான் கூப்பிடுவேன். அவங்க தான் எனக்கு அருள் புரிகிறாங்க.
யாராவது ஒருத்தராவது நன்றி மறக்காம, அம்மா நீங்க சொன்னீங்க எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு, நீங்க சொன்னீங்க எங்க குடும்பத்துல நல்லது நடந்தது அப்படின்னு தேடி வந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
நிறைய இடத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் புடவைங்க வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாருமே செஞ்சிருக்காங்க.
இப்ப நீங்க ஒருத்தன் வந்து வர்றான் கொஞ்சம் ஏமாளி மாதிரி இருக்கான்னு வச்சுங்களேன். தம்பி உனக்கு மை தாயத்து தகடெல்லாம் கொடுக்கணும், ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும், மூவாயிரம் ரூபா ஆகும்.
அதாவது ஏமாறுறவங்ககிட்ட ஏங்க நம்ம ஏமாத்தணும்? அவனுக்கு பிரச்சனை இருந்தாதானே வந்து கேட்பான். பிரச்சனை இருந்தா கூட அவன் சம்மதம் இல்லாம நாங்க செய்ய மாட்டோம். சம்மதம் இருந்தாதான் நான் செய்வேன். அதுக்குன்னு அவங்ககிட்ட கம்பல் பண்ண மாட்டேன். யாருமே இது வரையும் ரேவதி அம்மாட்ட போய் கம்பல் பண்ணாங்கன்னு நான் சொன்ன சரித்திரமே இல்லை. காசு காசப்படுறோம் நான் கிடையாது. வாங்குவேன், செய்வேன், எல்லாமே பண்ணுவேன். அவங்க சம்மதத்தோட நான் செய்வேன்.
சம்பந்தமே இல்லாம கார்ல வந்து கேட்டு போறவங்க இருக்காங்களா?
கார்லயும் வர்றாங்க, பைக்லயும் வர்றாங்க, ஆட்டோல வந்து இறங்குவாங்க. கார் ஆப்போசிட்ல நிப்பாட்டிட்டு வந்து இறங்குறாங்க, பாக்குறாங்க தெரியாம. சில பேருக்கு டீசெண்டா வர்றவங்க கார் அங்க நிப்பாட்டிட்டு இப்படியே வந்து உட்கார மாட்டாங்க. ஆப்போசிட்ல நின்று உட்கார வச்சுட்டு வந்துட்டு வருவாங்க. வண்டி ஆப்போசிட்ல வச்சுட்டு நிறைய பேர் பாக்குறாங்க ஜோசி.
இல்ல யாரையா ஒருத்தராவது இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
நல்லவங்க கெட்டவங்க, மனிதன் எல்லாமே கெட்டவங்க, எல்லாருமே நல்லவங்க, எல்லாருக்கும் எல்லா குணமும் இருக்குங்க.
இந்த உலகத்துல யார் மகிழ்ச்சியா இருக்கிறது?
யாரு மகிழ்ச்சியா இருக்கட்டும் அவன் மனசுதாங்க காரணம்.
நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு பத்து பேர் பாத்துருக்கீங்களா?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் கூட இல்லைங்க. மேலுக்கு நடிப்பான், மகிழ்ச்சியா இருக்கிற மணி எல்லாமே கலந்து தானே வாழ்க்கைங்க. கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்பான், கொஞ்ச நாள் அவனுக்கு கவலை வந்துடும்.
திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கவலை ஆரம்பிக்குதா? திருமணத்துக்கு முன்னாடி கவலை ஆரம்பிக்குதா?
எனக்கு தெரிஞ்சு திருமணம் ஆனாவே சந்தோஷம் தாங்க. ஆனா சில பேர் சொல்லுவாங்க திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கஷ்டப்படுவேன் கேட்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. திருமணம் ஆன நல்ல மனைவி அமைஞ்சிட்டானாவே அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இப்போ ஒருத்தர் வர்றாரு, அம்மா எனக்கு முதல் கல்யாணம் பண்ண புட்டுக்குச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ண அதுவும் புட்டுக்குச்சு, இந்த மாதிரி கல்யாணம் மேல கல்யாணம் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் வந்திருக்கா?
வந்து வந்திருக்கு. அவங்களுக்கு தாலி பாக்கியம் இருக்காதுங்க, தாலி கயிறு பாக்கியம் இருக்காது. அவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்ய இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கோயிலுங்களை போய் சொல்லுவேன். சில பேர் செஞ்சுட்டே கேட்பாங்க, சில பேர் செய்யலாமா கேட்பாங்க. செய்யலன்னா கட்டாயம் செய்யுங்க, இத்தனை வயசாயினா மாங்கல்ய ஸ்தானம் கிடையாது, அப்ப காலமெல்லாம் பிரம்மச்சாரியான்னு தனிமையா தான் வாழ முடியும் அப்படின்னு ஓப்பனா சொல்லிடுவேன். ஒரு ஒரு வீட்டுல கல்யாணமே ஆகாம நாலு ஆம்பளை பசங்க கூட இருக்கிறாங்க. அது எத்தனையோ பேர் வந்து பாத்துருக்காங்க என்கிட்ட.
அம்மா இப்ப கல்யாணமே ஆகாது. இப்ப என்னுடைய என்னோட ஜாதகத்துல கல்யாணம்ன்றது இருக்கா இல்லையான்னு கேட்டவங்க இருக்காங்களா வயசானவங்க?
ஆஹ் நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா அவங்க ஜாதகத்துல உண்மையிலே கல்யாண பாக்கியம் இருக்காது, தவறி போயிருக்கும். நாளை விட்டுருவாங்க சில பேருங்க. அந்த இளமையில சம்பாதிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும் ஆர்வத்துல மாங்கல்ய ஸ்தானத்தை இழந்துருவாங்க, வரத்தை விட்டுருவாங்க. கடைசியில வரம் தேடும் போது இவங்களுக்கு அமையாது.
வாழ்க்கையில கொடுமையானது ஆண் இல்லாத ஒரு பெண் வாழ்றதா இல்ல பெண் இல்லாத ஒரு ஆண் வாழ்றதா?
பெண் இல்லாம ஆண் வாழ்ந்துடலாம், ஆனா ஆண் வந்து பெண் இல்லாம வாழவே முடியாது. இதுதான் உண்மை.
ஏதாவது ஒரு காலகட்டத்துல அவங்களுடைய நினைப்பு வரும்.
நினைப்பு வரும் இல்ல, ஆண்கள்னால வாழ முடியாது. அதாவது வாழ்க்கையே வெட்டி ஆயிடும் பெண் இல்லைன்னா.
ஒண்ணு தாய், தாயோட அனுசரிப்பு இருக்கணும். அது எது இருந்தாலும் ஆண்களுக்கு வந்து பெண்கள் இல்லைன்னா வாழ்ற கஷ்டம் தாங்க. பெண்கள் அப்படி இல்லைங்க. அவ நல்லவளோ கெட்டவளோ அவ எப்படி போயாவது வாழ்ந்து காமிச்சிருவா. அது தவறான நான் சொல்லல, எப்படி இருந்தாலும் வாழ்ந்து காமிச்சிருவாங்க. ஆனா நல்லவங்க தான். பெண்கள்னால வாழ முடியும், ஆண்கள்னால வாழ முடியாது.
இப்போ ஒரு பெண்ணை பத்தி இப்ப எல்லாருமே பயப்படுறது என்னன்னா சமுதாயத்துக்கு பயப்படுறாங்க. அவன் என்ன சொல்லுவானோ இவன் என்ன சொல்லுவானோன்னு சொல்லிட்டு அடுத்தவனுக்காக தான் பயந்து ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. ஆனா ஊர் உலகம் என்ன பண்ணுவாங்க, தனியா ஒரு பொண்ணு இருந்ததுன்னா அந்த பொண்ணு தவறான பொண்ணுன்னு தான் நினைப்பாங்க. ஆணுக்கு அந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. ஏன்?
பெண்களை யாருங்க த நல்ல நல்லவில்லைன்னு சொன்னது? அப்படி கிடையாது. நல்லவங்களை நீங்க பாத்திருக்க மாட்டீங்க, நான் சொல்றேன். நல்லவங்களை சந்திச்சுக்க மாட்டாங்க, சந்திச்சு யாருமே சந்திச்சுக்க மாட்டாங்க.
இல்ல சமுதாயத்துக்கு பயப்படுறவங்க இருக்காங்களா பெண்கள்?
எல்லாருமே சமுதாயமா மனசாட்சிக்கும் பயந்து சமுதாயத்துக்கும் பயந்து நேர்மையா வாழ்றவங்க நூறு பர்சன்ட் இருக்கிறாங்கங்க.
இப்ப கோவத்துல தாலியை புடிச்சு இழுத்துறான்னு வச்சுங்க வீட்டுக்காரரு, அப்பயே உடனே தாலி கட்டிக்கலாமா இல்ல கட்டக்கூடாது?
தாலி இழுத்து அத்துட்டா சொல்றீங்களா?
சண்டையில ஒரு பொண்ணு வந்து தாலி கட்டி போட்டுச்சு, இல்ல அவன் வீட்டுக்காரன் அறுத்துட்டான்னு வச்சுங்களா, அது தோஷமா எப்படி?
தோசை திரும்பி கோயில்ல போய் கட்டிக்க வேண்டியதான். கோயில்ல போய் ஒரு நல்ல நாளா பார்த்து புருஷன் கையிலால கட்டிக்க வேண்டியதான். பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா
தாலி கட்டி போட்டாலே முடிஞ்சிச்சா? அது ஒரு அபசகனமா?
அபசகனம் தானே. தாலியை கழட்டவே கூடாது. மயிர் தா தாலிக்கு பொருள் மாத்தும் போதே பழைய தாலி கயிறை மாத்திட்டு தானே நம்ம போடுறோம். நம்ம ஐதீக பிரகாரம் அந்த கயிறு கழட்டவே கூடாது. புருஷன் இல்லாதவங்க தான் கழட்டுவாங்க. புருஷன் இருக்கிறவங்க எப்படி கழட்டுவாங்க? அதை
ஒருவேளை சண்டையில தூக்கி போட்டாங்கன்னா
சண்டையில தூக்கி போட்டா தாலிக்கு அவனுக்கு மதிப்பு தெரியல அர்த்தம். இவளுக்கு இல்லைன்னா பொம்பளைக்கு மதிக்க தெரியல அர்த்தம்.
இல்ல ஆணுக்கு கண்டமா பெண்ணுக்கு கண்டமா இந்த மாதிரி அபசகமா நடந்துச்சனா?
ஆண்களுக்கும் கண்டதான், ஆண்களும் கண்டம். வாழ்க்கைக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது வாழ்க்கை. ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்க தெரியாதவங்க வாழ்க்கை. தாலிக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவங்க பெண்ணும் ஆணும் சேர்ந்து தான் சொல்லணும்.
யாராவது ஒருத்தராவது நான் சம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்களா?
ஏங்க நூத்துல கோடி பேருங்க. நல்ல கணவன் அமைஞ்சானா மனைவி உண்மையிலே நான் நல்லா இருக்கிறேன், என்னுடைய கணவர் தான் என்னுடைய வாழ்க்கைக்கே என் கணவர் தான் அப்படின்னு சொல்றவங்க கோடி பேர். அதே போல ஆண்கள் என்னுடைய வா இந்த முயற்சிக்கு நான் வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு என் மனைவி தான் சொல்றாங்க. ஒரு நல்ல ஒரு கணவன் அமையறதுக்கு ஒரு பெண் கொடுத்து வச்சுக்கணும். ஒரு ஆண்களுக்கும் அதே தான், ஒரு நல்ல மனைவி அமையறதுக்கு ஆண்கள் கொடுத்து வச்சுக்கணும்.
இப்ப பிள்ளைகளால நிறைய பேர் அவமானப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் எழுதப்பட்ட கர்மாவா?
அதெல்லாம் கர்ம பலன் தாங்க. நம்ம இதுதான் கணவன், இதுதான் பிள்ளைங்க அமையிறது, அதுவும் கர்ம பலன் தான். இவங்கதான் இந்த வயிற்றுல தான் தாய் தகப்பன் படைக்கணும், அதுவும் கர்ம பலன் தான். நம்ம கேட்டு வாங்குறது இல்லையே, இந்த குழந்தை தான் வேணும், இந்த புருஷன் தான் வேணும்னு சொல்லி கேட்கறது இல்லையே. எல்லாமே அவருடைய படைப்பு தான் எல்லாமே.
இறந்ததற்கு அப்புறம் மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை உண்டா?
கண்டிப்பா இருக்குங்க. ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, சில பேர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் இறந்தவங்களை கும்பிடக்கூடாது, போட்டோ வைக்க கூடாது, அது வைக்க கூடாதுன்றாங்க.
அதே போட்டாலும் வைக்கலாம், அவங்களுக்கு ஒரு நல்லது சேரும். அடுத்த பிறவி எடுக்கும் போது அவங்களுக்கு நல்லது நடக்கும், அவ்வளவுதான்.
கனவுல சில ஜீவராசிகள்லாம் வரும், அது வந்தா அர்த்தம் உண்டா?
கனவுல
சில பாம்பு வரும், புலி வரும், நாய் துரத்துற மாதிரி வரும்.
சில கனவுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. கனவு வரதை பொறுத்து. ஆமா, பாம்பு கொத்தி கொத்துற மானி இருந்தா, விரட்டி விரட்டி கொத்துற மானி இருந்தா அது கிரக தோஷங்கள்லாம் நம்மளுக்கு கழியுது. இப்போ மாடி ஓ மாடு வந்து ஓடி ஓடி நம்மளை முட்டுதுன்னா முட்டிருச்சுன்னா அது நம்மளுக்கு கெட்டதுக்கு விலகுது. நாய் அதே போல கடிச்சிருச்சுன்னா நமக்கு கிரகம் விலகுது. இப்ப கோபுரம் இடிகிற மானி, இந்த மானி எல்லாம் கனவு காணக்கூடாது. கோபுரம் இடிகிற மானி, இந்த மாதிரி வேற மானி வித்தியாசமான ஒரு கனவுகள் வந்துச்சுன்னா அது சகுனங்கள் சரியில்லைன்னு அர்த்தம்.
சகனம் பாக்குறது இன்னைக்கு சில பேர் பாக்குறாங்க, சில பேர் பாக்குறது இல்ல. சகனம் பாக்குறது ஒரு முறையா?
அவங்க மனசை பொறுத்தாங்க எல்லாமே.
ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, அந்த அம்மா மூஞ்சில மூச்சிட்டு போனீங்க, இன்னைக்கு ஃபுல்லா வேலையே நடக்கல.
பணம் தான் காரணம் உனக்கு, நீ ஏன் அப்படி நினைக்கிற? இன்னைக்கு இப்படிதான் இருக்கணும் தான் அந்த ஆண்டவன் எழுதுந்தா அப்படிதான் இருக்கும். நீ அவங்கள பார்த்துதான் அப்படி நினைக்க கூடாது.
இன்னைக்கு வீட்டை விட்டு கிளம்பும்போது நீங்களும் நானும் சந்திப்போன்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா நினைக்கல. இந்த சந்திச்சிருக்கும்ல, சில விஷயங்கள் நடக்கும்.
இது விதியா இல்ல கர்மாவா?
இது விதி, கண்டிப்பா விதி தான். ஏற்கனவே விதின்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நான் நினைக்கல, நீங்க நினைச்சீங்களா என்ன தெரியாது எனக்கு. கண்டிப்பா சந்திச்சிருக்கும்ல, அது விதி தான்.
விதி முடிஞ்சிச்சுன்றாங்க. விதின்றது ஒண்ணு இருக்கா?
விதி இருக்குங்க. விதி இதுதான் வாழ்க்கை. இந்த க இந்த நேரம், இந்த லக்கணம், இந்த ராசி, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதை அனுபவிச்சுதான் ஆகணும் கேட்டா கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல இருந்து வெளியே வரவே முடியாது.
ஒரு வீட்டுல அடுத்தடுத்து மரணங்கள் நடந்தா என்ன அர்த்தம்? குலதெய்வ சாபமா இல்ல இப்படி முன்னோர்கள் சாபமா?
அது வேற செய்வன கோளாறும் இருக்கலாம், மத்தவங்களோட சா சாபங்கள் இருக்கலாம், இல்ல போன ஜென்மத்தோட அவன் விட்ட குறை தொட்ட குறை அவன் செஞ்ச கர்ம பலன் இருக்கலாம், எல்லாமே இருக்கும்.
சில பேர் சொல்லுவாங்களே, எங்க வீட்டுல அஞ்சு பேருங்க, அஞ்சு பேர்ல நாலு பேர் போயிட்டாங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்.
அவன் போன ஜென்மத்துல கொஞ்சம் விட்ட குறை தொட்ட குறை நல்லதா இருந்திருக்கும், அவன் வாழ்றான் பூமியில. நாலு பேர் கர்மத்தை அனுபவிச்சு செத்துட்டான். ஏன் ஒரு வீட்டுல நாலு பெண்கள் அஞ்சு பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு எதுக்கு யாருக்குமே கல்யாணம் இருக்காது. எல்லாமே ஐம்பது வயசு நாற்பது வயசு ஐம்பது வயசு நாற்பது வயசா இருப்பாங்க. அது கர்மம்.
கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கூட ஒரு வகையான சாபம் தானா?
ஆமாங்க, ஒரு வீட்டுல கல்யாணமே ஆகாது. ஆண்களுக்கு பிறந்தா ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகாது, அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இருக்காது, ஒண்ணுமே சொத்து நிறைய இருக்கும், ஆள்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அத சொத்தை ஆள்றதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அடுத்த இது ஜென்ரல் இதுவா இதுக்கு அப்படியே அது கர்மம் தான், கர்மா தான்.
கர்மாதான். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, நான் பாவம் பண்ணேன், நான் புண்ணிய வந்து நான் வந்து தர்மம் பண்ணேன் அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு மனுஷன் வாழ்க்கையை உணருவான். அப்ப தண்ணியா அறியாம ஒரு கண்ணுல இருந்து தண்ணி வரும். அந்த மாதிரி சில கேரக்டர் எல்லாம் பாத்துருக்கீங்களா?
சில வயசு சில பேருக்கு முன் முன்பிறவியில வந்து நம்ம விட்ட குறை தொட்ட குறை இளமையிலேயே எல்லாம் திரு சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க.
ஆ, ஆ,
கடவுளுடைய அனுகிரகம், இயற்கை, இந்த மாதிரி பஞ்சபூதங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அதுல இருந்து உள்ள நுழைஞ்சிருவாங்க.
ஆ,
சில பேருங்களுக்கு நாளாய் தான் தெரியும் வயசு. சில பேருங்க வாழ்ற வயசுல இறைவனை நினைக்க மாட்டாங்க.
ஆ,
அந்த சாக போற நேரத்துலதான் இறைவனை நினைப்பாங்க.
ஆ.
அது அப்ப பலன் கிடைக்காது.
அப்பதான் தான தர்மம் பண்ணுன்ற.
இருந்தாலும் பலன் உண்டு.
ஆ,
அது அடுத்த ஜென்மத்துல கெட்டதெல்லாம் கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சா நல்ல பலன் கிடைக்கும்.
ஆ, ஆ,
நம்ம எப்பயும் மனிதனா பிறந்தா பிறருக்கு உதவி செய்யறோமோ இல்லையோ, முத கெடுதலை செய்யக்கூடாது.
ஆ, ஆ,
அதே நேரத்துல அடுத்தவங்க மனசை காயப்படுத்தக்கூடாது.
ஆ.
இது இருந்தாவே போதும் நம்மளுக்கு.
நம்பிக்கை துரோகி நிறைய பேர் இருப்பான். அம்மா என் கூடவே இருந்துட்டு ஒருத்தன் குய் பறிச்சுட்டான், இல்ல என்ன கூடவே இருந்துட்டு ஏமாத்திட்டான் அப்படின்றாங்க. இப்ப இவங்க வந்து அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு அப்படி ஒரு சாபம் விடுறாங்கன்னு வச்சுங்களேன், அது நல்லா இல்லாம போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, ஆனா சபிக்க கூடாது.
ஆ,
யாரா இருந்தாலும் சபிக்க கூடாது. அவன் செஞ்சதும் ஒரு பக்கம், அவன் இடத்துல இவங்க இடத்துல இருந்து பார்த்தா வார்த்தை வரதான் செய்யும்.
ஆ.
ஆனா இவன் சபிக்கவும் கூடாது, அவன் பண்ண பண்ணவும் கூடாது.
மருமக வந்து மாமியார சாபம் விட்டா பலிக்குமா, இல்ல மாமியாரு மருமகளை சாபம் விட்டா பலிக்குமா?
எதுக்குங்க பழிக்கணும், ஏன் சபிக்கணும் கேக்குறேன்.
இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆவாது அப்படின்ற பட்சத்துல.
தெரியாதுங்க அந்த விஷயம் எனக்கு தெரியாதுங்க.
இல்லம்மா, நாக்குக்கு பவர் உண்டான்னு கேக்குறேன்.
அப்படி சொல்லுங்க. பொதுவாவே ஒருத்தரை திட்டினாவே அது பழிக்கும். அது அவங்க செய்யறத பொறுத்து. இப்ப
சில பேர் உப்பை கையில ஏத்திட்டு சொன்னா அப்படியே பலிக்குன்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்களா சில விஷயங்கள் வந்து
ஆஹ் சில பேர் வந்து நான் சொல்லுவேன், ஏன் அவங்க நாக்கு சரியான நாக்குங்க, சொன்னா அப்படியே நடக்கும்.
அது நீ ஏத்துக்கிற, ஏன் அவங்க சொல்ல நீ பெருசா எடுத்துக்கிற?
ஆஹ் ஆஹ்
பெருசா எடுக்காத. அவங்க சொல்ல நீ மதிச்சாதானே உனக்கு வரப்போகுது. ஏன் சொல்ல நீ நீ தப்பே செய்யல, உனக்கே வரப்போகுது. எல்லாம் அவர்கிட்ட விட்டுரு, ஈசன் கிட்ட விட்டுரு, அப்பா கிட்ட அப்பா அப்பா அம்மா கிட்ட விட்டுரு.
ஆஹ்.
நீ நினைச்சினா அது உனக்கு தான்.
இல்லம்மா, சில பேர் வந்து கேட்பாங்களா, எங்க வீட்டுல திடீர்னு தெ- தெரியலங்க, ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட்ல எங்க பையன் இறந்துட்டான், இல்ல பொண்ணு இறந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எதனால இறந்தாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்குவாங்கல்ல, கேக்குறாங்களா அந்த மாதிரி?
நூத்துல நிறைய பேர் கேட்பாங்க.
ஆ
ஜோ பேர் கே அது செத்துட்டாங்க கேட்காமலே ஜோசியம் பார்ப்பாங்க.
ஆ
செத்துட்டாங்க கேட்காம பேர் ராசி பார்க்கணும் அப்படி ஜோசியம் பார்ப்பாங்க.
ஆ
அவங்களுக்கு நாங்க முத்து உழுவுறத பத்தி சொல்லிடுவோம். சில நேரத்துல வந்து நான் ஓப்பனா பேசவாமா இல்ல ஒளிவு மறைவா சொல்லலாமா இல்ல கேட்பேன். என்ன சொல்லுங்க பரவாயில்லம்மா கேட்பேன். உங்க வீட்டுல இந்த பையனோட இது இல்லைங்க, அவன் எங்க இருக்கிறான் முதல்ல சொல்லுங்க, அவன் இந்த பூமியில இல்ல கேட்பேன் நான் அடிச்சு சொல்லிடுவேன்.
ஆ ஆ
அப்புறமாட்டி தான் அவங்க சொல்லுவாங்க, வீட்டுக்கு வருவானாமா, எங்கேயும் வெளியூருக்கு போயிருக்கமான்னு கேட்பாங்க.
ஆ
முத வரவே மாட்டாங்க. எந்த ஊருக்கு போயிருக்கிறாங்க நீங்க தான் சொல்லுங்கப்பா. காணாத இடத்துக்கு போனா எப்படிங்க வர முடியும்? வர முடியாதுங்க.
ஆ
ஆமா, சோவி எப்படி உழுவுது பாருங்க, சோவி உழுத வச்சு உங்க பையன் இல்லைங்க கேட்பேன். அப்ப எப்படி செத்தாங்க கேட்பாங்க.
ஆ
அதுக்கு சொல்லுவோம் நாங்க, இயல்பான சாவா, இல்ல இது வேற மிதமான சாவா, இல்ல துள்ள துடிக்க இறந்தவங்களா, இது பிறரால சபிக்கப்பட்ட சாபமா, இல்ல ஆக்சிடென்டா, எல்லாமே சொல்லிடுவோம்.
ஆ ஆ. குரு மரணம் அடைஞ்சவங்க சில நேரத்துல வீட்டை சுத்துறது உண்டா?
ஆஹ் கண்டிப்பா இருக்குங்க, இருக்கு.
எத்தனை நாள் சுத்துவாங்க?
எத்தனை நாள் சுத்துவாங்கல்ல, அவங்க பூமியில இருக்கிற வரைக்கும் சுத்துவாங்கங்க.
அந்த ஆயுள் காலம் முடிகிற வரையும்.
ஆயுள் காலம் முடியிற வரைக்கும் சுத்துவாங்க. மெயினா அவங்க ப- த- பிறந்தவங்க வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு உள்ள வந்துகிட்டு வந்துட்டு போவாங்க.
ஆ.
அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள வருவாங்க. அதுக்கப்புறம் வெளியே எங்க இறந்துச்சோ அந்த ஆத்மா அந்த இடத்துக்கிட்டே போயிடும். எந்த இடத்துல உயிர் விட்டுச்சோ அந்த இடத்துக்கிட்டே போயிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க யார் மேலாம் ஆசைப்பட்டாங்கன்னா மனித பிறவி மேல ஆசைப்பட்டு மனிதர் மேல வர்றதுதான்.
ஆ.
அதான் பிடிச்சுக்குவாங்க.
இப்ப பலவீனமானவங்க கிட்டதான் அத.
அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குதுங்க. இப்ப சாமி ஒருத்தர் மேல வருதுன்னா அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும்.
ஆ.
அவங்க எல்லாத்து மேலயும் சாமி வராது.
ஆ.
தெய்வ பக்தியோட ப- கும்பிடுவாங்க, அவங்க மேலாம் வராது. இருந்தாலும் உள்ள உணர்வுல ஒரு பவர் அது இருக்கும். அந்த பவர் உள்ளவங்க தான் ஆவி பிடிக்கும், சாமி வரும்.
நீங்க எத்தனை சோழி போடுவீங்க இது பொதுவாவே?
இது வந்து பன்னெண்டு ராசி பலன் பன்னெண்டு ராசியை வச்சுதான் போடுவோம்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. இப்ப அவங்க ராசி நட்சத்திரம் கேட்பீங்களா, எப்படி கேட்பீங்க?
பேரை மட்டும் தான் கேட்பாங்க. நானு.
ஆ.